வணக்கம்.
ஹலோ ஹலோ ஹலோ, என்ன அமைதியாவா இருக்கிறீங்க?
ஹலோ ஹலோ ஹலோ.
ஏப்பா என்ன அமைதியா இருக்கிறீங்க?
ஆ,
நாடகம் எங்கதான் நடக்குது?
இங்கதான் நடக்குது.
அப்புறம் எங்கேயோ நடக்கும் போது எல்லாம் ஊரும் அமைதியா இருக்கு, நீங்களும் அமைதியா இருக்கிறீங்க. மைசூர்காரன் நீங்களும் ஏன் அமைதியா இருக்கிறீங்க? ரெண்டு பேரும் எடுக்கிறீங்க, எல்லாம் பழசு பழசுன்னு எடுத்து போடுங்க. ஏன் எல்லாம் கொலகாரியை பார்க்குற மாதிரி பார்க்குறீங்க? இவெல்லாம் ஒரு ஆள், இவெல்லாம் ஒரு டான்ஸுண்ணா. காசு போட்டு முதல்ல போட்டு நாடகம் வைக்கிறீங்க, சிரிச்சுக்கிட்டு தான் பார்த்தா தான் என்னவா? ஏங்க ஏன் அப்படி உட்காருக்கிறீங்க? சிரிங்க, கொஞ்சமா சிரிங்க. சிரிச்சா எவ்வளோ அழகா இருக்குது. ம், மீசைக்கும் அழகுக்கும். சே ம்
போடு, ஆ போடு.
வெட்டிக்கிற மாமா மாமான்னா நீ ஏமாங்கிற.
ஏமா? ஆமா,
கொஞ்சமாவது வயசு இருக்கா நமக்கு?
சுத்தி பறந்த வண்டு சும்மா நீ போகாத, புத்தம் புது மலரே நீ சுவைத்து போவாயே,
என்ன எனக்கு எல்லா பாட்டையும் மாத்திட்டீங்க?
இன்ப கனவே ஏனோ கலைக்கிறா.
நான் ஒண்ணும் கலைக்க ஒண்ணும் கிளைக்க ஒண்ணும் வேணாம். அப்புறம் மிருதங்க தம்பி வாயை திறந்து பேசணும் இல்ல? ஆமா, கலகல கலன்னு இருக்கணும். அப்புறம் நீங்க என்ன இருக்கிறீங்க? அண்ணன் என்ன இருக்கீங்களா? அப்புறம் ஆரோக்கியம் வந்தோமா, அடுக்கிற செஞ்சோமா?
ஒரே
வயசு இருக்காரு, என்ன பேசுறீங்க?
என்னது?
என்கிட்ட பேசணும் பேச மாட்டேங்க, ஆம்பள்ட்ட பேசிட்டு உட்காந்துருக்கிறீங்க. ஹலோ, கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, கக்கடி கையில் வந்தா கடிச்சு கொண்டேனடி, ஓஞ்சு போனேனடி உன ஒரு தடவை பார்க்கையிலே காஞ்சு போனேனடி உன காணாதே, கண்ணி வைக்கும் நேரத்திலே காதல் கொண்டேனடி, மரதேடி ஒரு புறா பார்க்காத பொண்ணுமில்லே ஏத்துனேன்,
போடுற போடுற
மரதேடி ஒரு புறா பார்க்காத பொண்ணுமில்லே, மரம் நான் கிடைச்சா என்ன மிஞ்ச யாரும் இல்லை.
இங்கே
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் கல்யாணம் கல்யாணம்.
ஏம்மா கல்யாணம் இருக்கிற ரெண்டு வருஷம் இருக்குமான்னு.
நீ எப்படி கல்யாணம் பண்ணுவ? சங்கத்துல எல்லாரும் பண்ணிட்டாங்க, நீ ஒண்ணுதான் பேலன்ஸ். ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம். ஒட்டி மட்டும் உன்னை பார்த்து அப்பால பொண்ணுங்களா.
ஊரெல்லாம் பார்க்கும்படி கல்யாணம் பண்ணிக்கலாம்.
மதவளக்கும் வாடகையிலே இடுப்புக்கு அழகானது. மதவளக்கும் வாடகையிலே இடுப்புக்கு அழகானது. கண்ணை கொண்ட நட்சத்திரம் புள்ளியும் மண்ணானது. என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது.
என்ன சொல்லி நான் பாட
என்ன சொல்லி நான் பாட எதுவும் நீயானது. என் எண்ணமெல்லாம் என் எண்ணமெல்லாம் உன்னைத்தானே நினைச்சு அசைவோடுது. திருடி பழக்கமில்லை ஆனா திருடே நானே. நீ பார்க்காத நேரத்திலே உன்னை பார்த்து ரசிச்சேனடி. இது நிலையா தொடராம. நான் ஏன் தெரியுமா சிரிச்சேன்? நாலு நாளா மழை மழை நனைஞ்சா தொண்டையே திறக்க மாட்டேங்குது.
நான் தொண்டை நல்லா இருக்குது.
ஏன் உனக்கு வேற மாதிரி கேக்குதா? அதை பேச வச்சு விடுங்க.
ஆ
ஹலோ ஹலோ. திருடி பழக்கம் இல்லை ஆனா திருடே யானே.
என்னைய பார்த்து வாசிங்க.
ஆமா, உன்னை பார்த்தா வாசிக்கிறேன்.
என்ன மைக் உனக்கு எதுக்கு போட்டு கொடுத்துருக்கு? வேணாங்க, இந்த சாட்டு வேணாம், வேற மாதிரி மாத்தி போடலாமா?
அப்புறம் போடு போடு, எப்படி வேணாலும் உங்க நோக்கத்துக்கு.
நாங்க என்ன சொன்னா நல்லா ஈன் போடுறீங்க. ஈண்டு மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமனை பிடிக்கலையா? மனசுல நினைச்சு நான் உருகிறேனே, வயசுக்கு தெரியல. மாந்தோப்பில் இருக்கிற மணிக்குயிலே மாமனை பிடிக்கலையா? மனசுல நினைச்சு நான் உருகிறேன், வயசுக்கு தெரியலையா? மாமான எனக்கு மடியில் மனை உருகிறேன். சிவந்தி தோட்டத்தில சின்ன கோயில் சிரிப்புல மயங்க தெரியா?
பிடிக்கல,
ஆவாரம் போவாக கண்ணாமக்கு இல்லாம அணைக்க துடிச்சிருக்கு.
எல்லாமே இல்லாம அணைக்க துடிச்சிருக்கு.
ஆவாரம் போவாக கண்ணாமக்கு இல்லாம அணைக்க துடிச்சிருக்கு. அச்சாரம் போட்டாச்சு, அச்சாறு நாளாச்சு, நினைச்சுதான் வச்சிருக்கு.
அஞ்சாறு போட்டாச்சு, அஞ்சாறு நாளாச்சு, அணைக்க துடிச்சிருக்கு.
தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, கிடந்த மனசுக்கு அள்ளி தர நீ மாமா. தவிச்ச மனசுக்கு தண்ணி தர வேணாமா, கிடந்த மனசுக்கு அள்ளி தர நீ மாமா. பவனதா என்ன தெரியுது அன்னைக்கு பார்த்தமேமா.
ஆத்தா ஆத்தாரம்மா மாரியா, நான் பார்த்தா பார்க்காமலே போறியா.
ஆத்தாரமா நான் போறேன் முன்னாலே, நீ வாங்க பின்னாலே.
ஏய், பின்னாடி எதுக்குமா?
பின்னாடியே வர சொல்றா.
என்ன அந்த பையன் வெடுக்க வெடுக்குன்னு பேசுறேன்? ஒரு பொம்பளை பையன் பேசுற மாதிரியே பேசுறேன். நான் போறேன் முன்னாலே, நீங்க வரீங்களா?
நானா எதுக்கு?
என்ன அழைச்சு போய் உட்காந்துருக்குற? நான் போறேன் முன்னாலே, நீ வாயா.
அதெல்லாம் ஆகாது.
நான் போறேன் முன்னாலே. நீங்க எல்லாம் காலையில பண்ணுவீங்களா?
என்னது?
இல்ல காலையில போலாங்கிறீங்களே.
நாங்கெல்லாம் இப்பெல்லாம் ஆகாது.
உங்களுக்கு இப்பயே ஆகாது, காலையில ஆகாது.
ஆமா,
நான் போறேன் முன்னாலே, நீ வாயா பின்னாலே.
நான் வர முன்னால
ஹலோ மைசூர்கார, அங்க யாரை பாக்குறீங்க? என்னைய பாருங்க, என்னைய மட்டும்தான் பார்க்கணும். காலையில ஆறு மணி வரையும். ஆறு மணி எட்டு மணியா? ஐயோ மூணு கருப்பாமல்ல என்னன்னு எட்டு மணிக்கு நடக்கும். காலையில சாப்பாடு உண்டு, எல்லாத்துக்கும் புளிச்சோறு கட்டி வச்சிருக்கிறோம். நான் போறேன் முன்னாலே, நீ வாங்க பின்னாலே. போலாமா போலாமா வேண்டாமா?
ஓ,
அந்த பசங்களா ஏன் உங்களுக்கு தெரியாதா? நான் போறேன் முன்னாலே, நீ வாங்க பின்னாலே. நாங்க தோட்டத்துக்கு
நான் வர முன்னால, நீ மாமா முன்னால, நாங்க தோட்டத்துக்கு
பேசாத அம்மானி கண்ணாலே மாறி வாங்க பாருங்க. தங்க மனசுக்கு தண்ணி தர வேணாமா, கிடந்த மனசுக்கு அண்டி தர நீ வாமா. வரடவா என தெரியுது கலையில் பாதுமே மனசு.
ஆத்தா அப்புறமா வாரியா
எல்லாம் மகாமுனி மாதிரி நிற்கிறாரு. சரிங்க, நீங்க வரீங்களா வரலையா? இங்க வாங்க, எந்திரிச்சு கையில வச்சுக்கிட்டே உட்காந்துருக்கிறீங்க. என் காப்பாவுத்தா செய்ய மாட்டாரா? வயசாயிருச்சா?
இருக்குது.
அப்படிதான் சொல்றீங்க. நீங்க ஓடுறதும் கிழக்காவளுக்கு தான்.
ஹலோ, கரூரை சேர்ந்த எம் எஸ் ஜெயஸ்ரீ டான்சர் அவர்களுக்கு,
அவர் போடுற வரைக்கும் நான் உள்ள போக மாட்டேன். என்னமோ கையில கொடுக்குறாரு. நீங்க என்ன போட வேணாம், துண்டை மட்டும் போடுங்க. எனக்கு வெக்கமா இருக்குது.
டான்சர் ஜெயஸ்ரீ அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து மரியாதை செய்யப்படுகிறது.
அண்ணே இங்க வாங்க, இங்க வாங்க. நீங்க சோடியா ஒரு போட்டோ எடுங்க.
கை போற வேணாம், வேற என்ன கை போற கால் போறேங்கிறீங்க?
ஏய்.
ஆமா, போறீங்களா? உள்ள போறீங்களா? மணப்பாறை வரீங்களா? சரிதான். என்னை பாராட்டி பொன்னாடை போது பற்றிய ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் நன்றி. நடிகர் வணக்கம் வணக்கம் வணக்கம். மணப்பாறை பஸ் காலையில வந்து சங்கீதா நமக்கு இருக்கு ரெடியா. நம்ம போயிடுறோம் கிளம்பி. பாப்பா பார்த்து உட்கார வையனே கரண்டு
ஆ,
ஒன்னா போட்ட வேணாமுங்க. தனித்தனியா செய்யலாமா?
போடு.
பெட்டிக்காரமா உங்கள்கிட்ட ஆடி வரட்டா?
அம்மா வா வா வா.
இன்பமே உன்னை பேர் பெண்மையோ சக்கரை பந்தனா தேன்மலை சிந்தவா, சக்கரை பந்தனா தேன்மலை சிந்தவா, சந்தன மேடையில் இங்கே சாகச நாடகம் இங்கே, சந்தன மேடையில் இங்கே சாகச நாடகம் இங்கே.
நன்றி நன்றி நன்றி. உன்னை பார்த்து கொண்டிருந்தாய் என்னாவது, பார்வைக்கு தானா கண்ணானது, இதை கேட்டதை தருவாய் இன்றாவது.
நான் இதை நான் இதை நான் வாடகை ஒரு இதை கேட்டதை தருவாய்க்கிறேன். இப்படி எல்லாம் பாடினா வீட்டுல போனா உன் பொண்டாட்டி சோறு போடாத பார்த்துக்க.
ஐயோ.
விடுறேங்க தம்பி, உங்கள்கிட்ட ஆடி வரட்டா?
வரலாங்கா.
என்னக்கா என்னக்கா?
ஜெயஸ்ரீ.
நோ பையன் சட்டி போடாம உட்கார வச்சிருக்கிற. ஐயோ என்ன அது ஒண்ணும் பண்ணாது. சட்டி போடாம கரண்டால் பற்ற போகுது. நீ முத தள்ளி உட்கார வைக்கும் முத பயல. நீ என்னைய பார்த்து பயல அதில் விட்டுறாத. நீ பொட்டு வச்ச தங்க குடம்,
வச்ச தங்க கூட ஊருக்கு நீ வந்துவிட.
பொட்டு வச்ச தங்க குடம் ஊருக்கு நீ மகனும், நான் தொட்டு தொட்டு எடுத்து வரும் போல தங்கரனும், நீ தங்க கட்டி சிங்க கொட்டி ஓ வேற சொல்லும் பட்டி தொட்டி. ஆரம்பிக்காரே உங்கள்கிட்ட ஆடி வரட்டா? ஒத்த நொடி பார்வையிலே கெட்டு இணையில் தவறு என்னோட ஆசை மாமனே, உன்னை கட்டிக்கொள்ள ஆசை வச்சனே, கண்டா வர சொல்லுங்க, என்னை கையோட கூட்டி வாருங்க.
கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட கூட்டி வாங்க. அவனை கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட கண்டா வர சொல்லுங்க, கரண கையோட கூட்டி வாங்க. பையனுக்கு பசி எடுத்துருச்சா? பால் குடிக்கிறியா சாமி? என்ன பையன் அப்படி பாக்குறேன்? ராஜேஷ் அண்ணா, உங்கள்ட்ட ஆடி வரட்டா? போட்டா
போங்க.
வெத்தலை மட்டிச்சு கொடு மாமா,
வெத்தலை மடிச்சு போடு மாமா.
நான் மத்ததை வெளியே சொல்லலாமா? வெத்தலை ஓ வெத்தலை ஓ வெத்தலை ஓ வெத்தலை எனக்கு பத்தலை எனக்கு பத்தலை. ஏய், நீ எல்லாம் வயசு பையனா?
என்னது
நான் கேக்குறேன், புள்ள என்ன பாரு, வெத்தலை பத்தலைங்கிறனே, பதில் பேசுறியா யாராவது? பாரு.
வெத்தலை பத்தலையா?
வெத்தலை மட்டிச்சு கொடு மாமா, நான் மத்ததை வெளியே சொல்லலாமா? பாவம் உனக்கு முடியல. நாங்க மைசூர்காரி ஆடி வரட்டா? மைசூர்காரி
அவங்க கிட்ட போவாத நாலு பேர் இருக்காங்க.
பரவாயில்ல, நீயும் செய்ய மாட்டேங்கிற, செய்யறதுன்னு விட மாட்டேங்க. கம்முனு கம்முனா உன் ஒட்டி வச்சுட்டு உட்காந்துரு கம்முனு. உங்கள்ட்ட ஆடி வரட்டா? இப்படியெல்லாம் பேசாதீங்க. ம், அருமையா மைசூர் போட்டு இருக்கீங்க. நான் வந்தாங்க எல்லா மைசூர்காரும் ஒரு சிறப்பா செய்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம். கோடி அருவி கொட்டுதே உன் மேலே, அது தேடி உசுர கொட்டுதே ஒன்னாலே. கண்ண மூடி கண்ட கண்ண கண்ண மூடி கண்ட கனவே, ஒரு ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கண்ண மூடி கண்ட கனவே, ஒரு ஜென்மம் தாண்டி வந்த உறவே. கோடி அருவி கொட்டுதே உன் மேலே. உங்களை விட பையன் நல்லா பாக்குறேன். உங்க மகனா? உங்க மகன் சத்து போடாம உட்காந்துருக்கீங்களா?